ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வந்து தமிழோட டெஸ்ட் பேட்ச் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் யாருன்னா அந்த டெஸ்ட் பேட்சோட டெலகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஸோ இந்த டெஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதனோட லிங்க் இருக்கும், டெஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் கொஸ்டினாக தான் வந்து அதில் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம சேனல் புதுசாக வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் சிக்ஸ்த்து முதல் பருவமும் பாரதியார் பாரதியார் அதாவது பார்ட் சியில் வந்து பாரதியார் அப்படின்ற அந்த டாபிக் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரல இருக்கிற அந்த பாரதியார் சம்மந்தப்பட்ட அந்த பாடங்கள் மட்டும் உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா தொகுத்து தனியாக கொடுத்துட போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் நடத்தியும் கொடுத்துருவேன். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், அந்த பாடத்தை நான் வந்து உங்களுக்கு மொத்தமாக வந்து ஒரு பிடிஎஃபாகவும் நான் உங்களுக்கு கொடுத்துட போகிறேன். சரிங்களா? ஸோ அப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வீடியோவில் சிக்ஸ்த்தில் இருக்கிற பாரதியாரான அந்த பாரதியார் பற்றிய நிகழ்வுகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் நம்ம வந்து சேர்த்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாரதியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோன்னா காணி நிலம் அப்படின்ற அந்த ஒரு பாடத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது இயல். ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருங்க, பராசக்தி கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ காணி அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மு முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நில நிலங்களை நிலங்களை அளக்கிறதுக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வேர்டு தான். நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, சென்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஹெக்டர்னு சொல்லுவாங்க, ஏக்கர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நிலங்களை வந்து அளக்கக்கூடிய அளவு. அதே போல் காணி நிலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு காணி நிலம் கூட இல்லைப்பா எனக்கு அப்படின்னா சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அந்த நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணி நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பராசக்தி கிட்ட வேண்டார், நான் பார்க்கலாம் பாருங்கள். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். நான் சொல்றாரு காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய். ஓகேங்களா? அங்கே தூணில் என்ன பண்ணணுமா, அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய். ஓகேங்களா? அப்போ நன் மாடங்கள், அதாவது நன் மாடங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ஸோ வந்து நன்மை தரக்கூடிய மாடங்கள் அப்படின்ற மீனிங் வரும். அந்த மாடங்கள் வந்து பார்த்தோன்னா தூய நிறத்தினதாய். எப்படி இருக்கணுமா, அந்த நிறங்கள் வந்து பார்த்தோன்னா தூய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தின நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். ஓகே, முதல்ல காணி நிலம் கேட்குறாரு. அங்கே என்ன சொல்கிறாரு, அதில் அழகிய நன் மாடங்கள் தூய நிறத்தில் வந்து இருக்கணும். அது அந்த இடத்துல அப்படி தூய நிறங்கள் இருக்காப்புல ஒரு மாளிகை நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு கட்டித்தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கு கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்தினிலே வேணும். ஓகேங்களா? நீ மாளிகை கட்டி தந்தால் மட்டும் போதாது, அந்த மாளிகை சுற்றி என்ன பண்ணணும், எனக்கு தென்னை மரங்கள் ஒரு பத்து பன்னிரெண்டு தென்னை மரங்களும் அதை சுற்றி அதில் தென்னை மர கீற்று இருக்கணும். ஓகேங்களா? அந்த ஓலை தான் என்ன சொல்லுவாங்க, கீற்றுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணிங்க. ஸோ தென்னை மர கீற்றும் இளநீரும், அந்த மரத்தில் தென்னை மர கீற்று இருக்கணும், இளநீரும் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்தினிலே வேண்டும். ஓகேங்களா? இந்த பன்னிரெண்டுன்ற வேர்டை நோட் பண்ணிங்க. சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, சரியானதை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பன்னிரெண்டுன்னு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை மூணு சி இன்னாவும் இதை ரெண்டு சி இன்னாவும் கொடுப்பாங்க. அடுத்து ஒரு இன்னு மூணு சீனு ஒரு ரெண்டு சீனு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. எது சரியானதுன்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ பாருங்கள், இந்த பன்னிரெண்டு அப்படின்றத வந்து சரி, முதல் ரெண்டு சீனு அப்புறம் தான் வந்து மூணு சீனு. ஓகேங்களா?
அப்போ பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்தினிலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நல்ல முத்துச்சுடர் போலே நில ஒளி முன்பு வர வேணும். ஓகேங்களா? ஸோ இந்த தென்னை மரம்லாம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த நில ஒளி என்ன பண்ணணும், ஒரு முத்துலேருந்து வர அந்த சுடர் போல் ஒளி போல் என்ன பண்ணணும்னா எனக்கு அப்படியே அந்த நில ஒளி வந்து மேலே வந்து விழணும். அங்கு கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேணும். ஓகேங்களா? அப்போ அந்த மாளிகையை சுற்றி என்ன பண்ணணும், குயில்கள் கத்தணும். அந்த குயிலோட ஓசை வந்து என் காதில் இனிமையாக விழணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். சித்தம்னா அது உள்ளம், என்னோட உள்ளம் வந்து மகிழ்ற அளவுக்கு என்ன பண்ணணும், அங்கே அப்படியே தென்றல் காற்று வீசணும் அப்படின்றார். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ அருமையாக வந்து அந்த இயற்கை நேசித்திருக்காரு பாருங்க. ஸோ ஒரு கேணி நிலம் வேணும், அந்த இடத்த என்ன பண்ணணும், அந்த காணி நிலத்தில் நான் மாடங்கள் கொண்ட ஒரு மாளிகை வேணும், அதை சுற்றி கீற்றம் இளநீரை கொண்ட தென்னை மரங்கள் வேணும், அதில் குயில் ஓசையை கேட்கணும், அதை தென்றல் வர காற்று அந்த சித்தம் மகிழ்ந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி ஒரு இடத்த எனக்கு ஏற்பண்ணி கொடு பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தி கிட்ட வேண்டாரு. ஓகேங்களா? ஸோ இது பாரதியாரோட அந்த நூல் தான். இல்லை பாருங்க, சொல்லும் பொருள் பார்க்கலாம். காணி அப்படின்றத வந்து பார்த்தா நில அளவை குறிக்கும் சொல். நம்ம முதல்ல பார்த்தோம்னா ஸோ நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு சொல் தான் வந்து காணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து மாடங்கள். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள்னா என்னங்க, மாளிகையின் அடுக்குகள் அப்படின்றத வந்து மாடங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து சித்தம்னா உள்ளம். ஓகேங்களா? சித்தம்னா உள்ளம். அவன் என்ன சொல்றாரு, உள்ளம் மகிழ்ந்துட தென்றல் காற்று வரணும் அப்படின்னு சொல்றாரு. தூய நிறத்தில் நான் மாடங்கள் இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? அப்போ மாடங்கள்னா அந்த மாளிகையின் அடுக்குகள் தான் வந்து மாடங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்க, இப்போ நம்ம பாரதியார் பற்றிய அந்த தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாரதியார் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் தான் வந்து பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ சின்னசாமி லட்சுமி அம்மாள் அவங்களுக்கு தான் வந்து பிறந்திருப்பார். இதெல்லாமே ஆல்ரெடி கேட்கப்பட்ட கொஸ்டின். எந்த வருஷம் பிறந்தார், பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, எந்த இடம், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். இதுவும் கேட்கப்பட்ட கொஸ்டின். பெற்றோர் பெயர் சின்ன சின்ன சின்னசாமி மற்றும் லட்சுமி அம்மார். ஸோ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ பாரதி அப்படின்ற வேர்டோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா கலைமகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாரதி அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைமகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம இந்த புக்கில் இருக்கிற தகவலை பார்க்கலாம் பாருங்க. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். ஓகேங்களா? ஸோ இருபதாம் நூற்றாண்டில் ஒரு இணையற்ற கவிஞராருங்க பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். ஓகேங்களா? இது ரொம்ப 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 முக்கியம், நிறைய டைம் கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ பாரதியாரோட இயற்பெயர் என்னங்க, சுப்பிரமணியன் அப்படின்றதான் வந்து பாரதியோட இயற்பெயர். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். ஓகேங்களா? யாராலுங்க அந்த எட்டயபுர மன்னரால் என்ன பண்ணப்படுறாராம், பாரதி அப்படின்ற பட்டம் வழங்கி என்ன பண்ணப்படுறாரு, இவர் சிறப்பிக்கப்படுறாரு. ஆனால் இவரோட இயற்பெயர் என்னது, சுப்பிரமணியம். ஏன்னா இவரோட கவி பாடும் திறனை கண்டுதான் அவருக்கு பாரதி அப்படின்ற பெயர் வந்து வைக்கப்படுது.
தன் கவிதை தன் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். ஆமாங்க. ஸோ விடுதலைக்கு எதிரான அந்த போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கவிதைகள் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டோட மண் உரிமைக்காகவும் பெண்களோட அந்த உரிமைக்காக வந்து பார்த்தோன்னா பாடியவர் வந்து பார்த்தோன்னா இவர் தான். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை பாடியுள்ளார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். ஓகேங்களா? ஸோ பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்கள் என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து எழுதியிருக்காரு. இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. இவரோட நூல்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஷார்ட்கட் போட்டிருக்கோம். நான் அந்த வீடியோ யாருன்னா பார்க்கலன்னா இந்த வீடியோட என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ பாரதியோட நூல்கள் எப்படி எல்லாமே ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்து பாரதியார் கவிதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. எதுங்க? இந்த காணி நிலம் அப்படின்றது வந்து எதில் இருக்குதுன்னா பாரதியார் கவிதைகள் அப்படின்ற அந்த தொகுப்பில் தான் வந்து இருக்கிற அந்த ஒரு தலைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி காணி நிலம் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்து பாரதியார் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி இரண்டொழிய வேறில்லை எனும் தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிர்தம் என்போம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பார். அதில் சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்றது நிறைய டைம் கேட்கப்பட்ட கொஸ்டின். ஸோ பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா அது யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருவல்லிக்கேணியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் வந்து பாரதியை பற்றி ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன், அதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய டைம் கேட்கப்பட்ட கொஸ்டின். முதன் முதலில் தமிழ் ஆசிரியராக பாரதியார் பணியாற்றிய இடம். ஏன் நிறைய டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இல்லைனா நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு அடுத்த வீடியோ நடத்துகிறப்போ அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். முதன் முதலில் தமிழ் ஆசிரியராக பாரதி பணியாற்றிய இடம். ஓகேங்களா? சரி, இப்போ அப்படியே அந்த பாரதி பாடத்தில் இருக்க அந்த மதிப்பீடுகள் நம்ம பார்த்து போயிடலாம் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு என்பதை குறிக்கும் சொல். ஸோ கிணறு என்பதை குறிக்கும் சொல் எதுங்க? கேணி. ஓகேங்களா? ஸோ கேணி அப்படின்றத வந்து எதை குறிக்குதுன்னா கிணறு அப்படின்றத வந்து குறிக்குது. அடுத்து சித்தம் என்பதன் பொருள். சித்தம்னா என்னதுங்க? உள்ளம். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, என்னோட உள்ளம் வந்து மகிழ்ந்துற அளவுக்கு என்ன பண்ணணும், தென்றல் வீசணும் அப்படின்னு சொல்றாரு. சித்தம் அப்படின்னா வந்து உள்ளம். அடுத்து மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணோம், தூய நிறத்துல எனக்கு மாடங்கள் மாடங்கள் வேணும், நன் மாடங்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மாளிகையோட அந்த அடுக்குகள் தான் வந்து மாடங்கள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன வருங்க? நன்மை மாடங்கள். என்ன வரும்? நன்மை மாடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மையீற்று பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மையீற்று பண்பு பெயர்கள் அதாவது என்னன்னா நன்மை, தீமை, மென்மை, மேன்மை, வெண்மை, செம்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பண்பை குறிக்கக்கூடிய அந்த மை விகுதியோடு அந்த வரக்கூடிய வார்த்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மை ஈற்று. ஈற்றுனா என்னது? இறுதியில். அப்போ மை ஈற்று பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நன்மை மாடங்கள் அங்கே வந்து பண்பை குறிச்சது வரதுனால மையீற்று பண்பு, அந்த மை விகுதி கெட்டு தான் அது என்னவா மாறி இருக்கும், நன்மாடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது கிளியர். அடுத்து நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுங்க வரும்? நிலத்தின் இடையே. ஓகேங்களா? இந்த இன்னும் ஈயும் சேர்ந்தா என்னவா மாறி இருக்கு? நீயா வந்து மாறி இருக்கு. அப்போ நிலத்தின் இடையே அப்படின்ற வேடா தான் வந்து அது பிரியும்.
அடுத்து முத்துச்சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். முத்துச்சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். ஏன்னா என்ன ஆகும்? வல்லினும் மிகும். ஓகேங்களா? இதில் வந்து என்ன ஆகுதுங்க? ஸோ வன்தொடர் குற்றி எழுதுறதுக்கு முன்னால் என்ன பண்ணுறோன்னா வல்லினம் மிகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால தான் வல்லினம் மிகுந்து என்ன பண்ணுது நம்மளுக்கு முத்துச்சுடர் அப்படின்ற வேர்டு வந்து நம்மளுக்கு மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வல்லினம் மிக இடம் மிக இடத்துக்கு நான் உங்களுக்கு ஷார்ட்கட் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? எது ஞாபகம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதையும். அடுத்து நிலா ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஓகேங்களா? நிலா ஒளி அப்படின்ற எழுத்தை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்னா எழுதுங்க நிலா ஒளி. ஸோ இந்த எழுத்தை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும் நிலா ஒளி அப்படின்றது அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ குறிச்சிட்டிங்களா? அடுத்து பாருங்க, பொறுத்துக்க. முத்துச்சுடர் போல். எது முத்துச்சுடர் போல இருக்கணும்னு சொன்னார்? நிலாவோட ஒளி தான் முத்துச்சுடர் போல எனக்கு வீட்டில் வரணும் அப்படின்னு சொன்னார். தூய நிறத்தில் எது இருக்கணும்னு சொன்னார்? மாடங்கள் வந்து தூய நிறத்தில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். சித்தம் மகிழ்ந்திட எது வரணும்னு சொன்னார்? தென்றல் வரணும்னு சொன்னார். சித்தனா என்னது? உள்ள மகிழ்ந்திட அந்த மாலைக்கு என்ன பண்ணணும்? தென்றல் வீசணும் அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மூணு ஒன்று. காணி நிலம் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. ஸோ மோனை சொல்னா என்னங்க? ஸோ முதல் எழுத்து ஒன்றி வரத்தான் நம்ம மோனை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ முதல் எழுத்து ஒன்றி வருதுன்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது இது சொல்லலாம் பாருங்கள். ஸோ பாருங்கள், இந்த காணி காணி, அடுத்து தூணி துய்ய, அடுத்து கட்டி காணி, காக்கா ஒன்றா வருது, பத்து பக்கம். ஓகேங்களா? பாப்பா ஒன்றா வருது. அடுத்து என்ன சொல்கிறாங்க? எதுகை சொல் சொல்கிறாங்க. ஸோ எதுகை சொல்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத்து. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று வருதுன்றப்ப எங்கெங்கே வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்தும் இத்து வருது, சித்தம் இத்து வருது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், முத்து, முத்துலேயும் வந்து இத்து வருது. அடுத்து தென்றலில் இன்னு வருது, முன்புல இன்னு வருது. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று வரது எல்லாமே வந்து எதுகை சொற்கள். ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்துட்டோம். ஓகேங்க. ஸோ இப்போ நம்ம ஆறாம் வகுப்பில் இருக்கிற பாரதியார் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு பார்த்துட்டோம். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். முதன் முதலில் தமிழ் ஆசிரியராக பாரதியார் பணியாற்றிய இடம் அப்படின்றத வந்து ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த புக்கில் இருக்கிற பாரதியார் நம்ம தனி வீடியோ பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நான் பிடிஎஃபாகவும் வந்து நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.